பாபாவிற்கு எண்ணெய் காப்பு அலங்காரம். எண்ணெய் காப்பு அலங்காரம் முடிந்து தீபாராதனை, தீபாரதி நடைபெறுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. பாபாவிற்கு திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடி அபிஷேகம், திரவிய பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். குரு வாழ்க, குருவே துணை. திரவிய பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை, குருவே துணை. சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம், மஞ்சள் பொடியினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். மஞ்சள் பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, தீப ஆரத்தி, தீப ஆரத்தி. சாய்ராம். சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம், மாவு பொடி அபிஷேகம், மாவு பொடியினால் அபிஷேகம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
இங்க பாரு, பொருள் மாட்டிக்கிச்சு பாரு.
சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை, மாவு பொடி அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
பால் ஊற்றிட்டியா? பால் ஊற்றிட்டியா?
பஞ்சாமிர்த அபிஷேகம். சிவராமபுரம். நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
மிக்சிங்.
பஞ்சாமிர்த அபிஷேகம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம், சிவராமபுரம். வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம்.
எனக்கு ஒரு சரி.
தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம், தேன் அபிஷேகம், தேனினால் அபிஷேகம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம், சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே துணை. பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை. தேன் அபிஷேகம் முடிந்து தீபாராதனை.
எதுக்கு பாட்டில் தண்ணி கேட்டேன்? பாட்டில் எதுக்கு தண்ணி கேட்டேன்?
அம்மா வாங்க.
நாலு திருச்சுனா
பைய மறைக்குது, பைய மறைக்குது.
நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. குருவாழ்க, குருவே துணை. நம்பிக்கை, பொறுமை, விடாமுயற்சி. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். வாழ்க குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது.
இன்னைக்கு என்ன கஞ்சி?
வார வாரம் அரிசி கஞ்சி வார்க்கப்படுகிறது. மாதத்தின் முதல் வாரம் கோதுமை கஞ்சி வார்க்கப்படுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குரு வாழ்க, குருவே.
ரொம்ப மட்டும் கொடுவா. பரவாயில்ல, என்ன பார்க்காத, என் மூஞ்சி வேணாம் வந்து.
நானும் பாண்டி தான் இருக்கோம்.
பாக்கி பாண்டி
பாண்டி இல்லை.
ம் நீ ஊற்றிட்டு போயேன். sai thondargal YouTube channel, Sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். sai thondargal YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். சிவராமபுரம்.
ஐயா அங்க வரோம். அப்படியே அப்படியே அப்படியே
பாத்து.
பாலபிஷேகம் இனிதே முடிந்தது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் பாலாபிஷேகம் முடிந்து சந்தனாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம், சந்தன அபிஷேகம் போட வேண்டியதுதானே? சந்தனாபிஷேகம் முடிந்து தீபாராதனை, சந்தனாபிஷேகம் முடிந்து தீபாராதனை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அப்படியா? புடிதா?
பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், பன்னீரினால் அபிஷேகம். சிவராமபுரம் சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை, குருவே துணை. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
தலைக்கு தலைக்கு தான் தெரியும் மேல.
காது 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 காட்டுறேன், மூக்கோட சொல்லக்கூடாது.
நான் பின்ன கலந்து ஊற்றி வரேன்.
<laughs> ஒரு டப்பா ஊற்றியாச்சா?
மூடி மூடி தானே கொடுத்துருக்கேன். அப்புறம் மூடி இல்லைன்னா ரெண்டையும் கலந்துரு. இதை வை. எது உன் கூட மாட்டி
ஆச்சா ஆ போயிட்டானா?
ஆச்சா.
குருவாழ்க, குருவே துணை. சாய்ராம்.
ஏய், இன்னும் இருக்கு, என்ன பண்றது?
இங்க இதுல வை.
எட்டு மணி எட்டு எட்டு மணி.
குடி, எனக்கு ஒரு பாட்டில்.
இந்த
நீ நான் என் குடியில போட்டுக்கிறேன்.
இந்த
இன்னும் எக்ஸ்ட்ரா இருக்கு தண்ணி பாட்டில் அதுல ஊத்தி கலக்குங்க. அது இதை ஊத்திட்டு கூட இதுல
இந்த
இருக்கா?
வரல.
ஊத்தி கொஞ்சமா ஊத்தி ஊத்தி ரெண்டுத்துலயும் ஊத்தி கலக்குங்க.
ராஜி ராஜி.
இந்த உன் பேக் எடு. எது உன் பேக்?
வேணி.
மல்லாண்டோன் சென்று மணிவண்ணா உன் சேவடி செவ்வி திருக்காப்பு.
ம் நான் இங்க வரதுக்கு முன்னாடி எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்தேன்ல.
மங்கையும் பல்லாண்டு.
தண்ணி ஊற்றி விடுங்க. புண்ணியவதியில் ருத்ரவதனம் தியாயேஸ்வரன் சதேவம் குரு பிரம்ம குரு விஷ்ணு குரு மகேந்திரக குரு சாஸ்திர பிரம்ம குருவே நமக. மம பார்த்த துரித சைத்வார பரமேஸ்வர பரமேஸ்வர ஸ்ரீமன் நாராயண விரேத்தம் துரவிஷத்தியர்த்தம் சர்வகாரிய அனுகூல்ய சித்தியர்த்தம் சர்வதோஷனார்த்தம் சர்வவிஷத்தியர்த்தம் சர்வசம்பத்பிராய சித்தியர்த்தம் அஷ்ட ஐஸ்வர்ய சித்தியர்த்தம் மகாலட்சுமி கிருபாகடாட்ச சித்தியர்த்தம் சத்குரு சாயனா பரிபூர்ண அனுக்கிராணம் அரிஷே அஷே ஏவங்கண வசிஷ்டாயாம் மங்களம் கேட்ட நட்சத்திர விஷய கோபிநாத் சதய நட்சத்திர விஷய அனன்யோ அருத்ரா நட்சத்திர விஷய நிசான்மி அஸ்தா நட்சத்திர விஷய உமா மகேஸ்வரி உமா மகேஸ்வரி சதய நட்சத்திர விஷய ராமநாதன் உத்ராட நட்சத்திர விஷய மீனராசு ரேவதி நட்சத்திர விஷய சபீதா மகா நட்சத்திர விஷய சிம்மராசு நாமேஷ சஞ்சய் வாசன்
மூக்கை நல்லா நசுக்கி விட்டு
கவர்
ஆருத்ரா நட்சத்திர விஷய மிதுனராசு நாமேஷ ஸ்வேதா புரட்டாதி நட்சத்திர விஷய கும்பராசு நாமேஷ குடும்பானாம்
சம்பத்குமார் மூல நட்சத்திரம். சம்பத்குமார் மூல நட்சத்திரம்.
சம்பத்குமார் மூல நட்சத்திர விஷய பிரவீணா ஜென்ம நட்சத்திர விஷய சுதர்சன் புஷ்ப நட்சத்திர விஷய சண்முகப்பிரிய கேட்ட நட்சத்திர விஷய ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திர விஷய சக்தியல் ரோஹி நட்சத்திர விஷய ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திர விஷய இந்திரா
பிரவீனா ஜென்ம நட்சத்திரம். சுதர்சன் பூச நட்சத்திரம். சண்முக பிரியா கேட்ட நட்சத்திரம். ராஜேஸ்வரி சித்திர நட்சத்திரம். சக்திவேல் ரோஹிணி நட்சத்திரம். ஹரிகிருஷ்ணன் திருவோண நட்சத்திரம். திருவோண நட்சத்திரம்.
இந்திரா பாண்டியன்.
பாண்டியன் நாம
காந்திமதி உத்திரட்டாதி நட்சத்திரம்.
காந்திமதி உத்திரட்டா நட்சத்திர விஷய அங்கே ரேவதி நட்சத்திர விஷய
மங்கை ரேவதி நட்சத்திரம். மிதுன் கிருஷ்ணா மக நட்சத்திரம்.
மிதுன் கிருஷ்ணா மகா நட்சத்திர விஷய
கோவிந்தராஜ் புனர்பூச நட்சத்திரம். கோவிந்தராஜ் புனர்பூச
புனர்புஷ கோவிந்தராஜ நாம
ரமண திலகம் திருவோண நட்சத்திரம்.
ஆமாம் கமலத்திலம் திருவோண நட்சத்திர விஷய
ரமண திலகம் திருவோண நட்சத்திரம். ராஜபிரியா மிதுன ராசி புனர்பூச கீர்த்திலட்சுமி
ராஜப்பிரியா புனர்புஷ நட்சத்திர விஷய கீர்த்திலட்சுமி
ரிஷபராசி ம கார்த்திகை நட்சத்திரம்.
கார்த்திகை நட்சத்திர விஷய
ஆத்திலட்சுமி வரதராஜன். ஆத்திலட்சுமி ஆத்தி வரதராஜன் வைத்தியநாதன் அமுதா.
ஆதிலட்சுமி ஆத்திலட்சுமி வரதராஜன் வைத்தியநாதன் அமுதா நாம
அந்த பொண்ணுக்கு பேரே வைக்கல.
வச்சுட்டேன் போ. மணிகண்டன் சதய நட்சத்திரம்.
மணிகண்டன் சதய நட்சத்திர விஷய
சுரேஷ் அஸ்வினி.
ஏ பாப்பா, உனக்கு பேரே வைக்கலையே.
சுரேஷ் அஸ்வினி நட்சத்திர விஷய
அஸ்வினி விசாலா.
பேரு சொல்லு.
சுதாகர்
பேர் வைக்கல.
சுதாகர் எங்கே அர்ச்சனை வாங்கியிருந்தீங்களா? இங்கே எடுங்க.
இருக்கு.
உங்க அம்மா அப்பா பேரே வைக்கல.
சுதாகர் விரிசு நட்சத்திர விஷய
மிருகசிரி சர்மிதா ஸ்ரீ ஹஸ்த நட்சத்திரம்.
கன்னியாஸ்ரீ அஸ்தா நட்சத்திர விஷய சாயஸ்ரீ ஆர்திரா நட்சத்திர விஷய ம் கொண்டா கொண்டா.
ஹஸ்த நட்சத்திரம். சாய் ஸ்ரீ திருவாதிரை.
கணேசன் அஸ்த நட்சத்திரம்.
கணேசன் அஸ்தா நட்சத்திர விஷய மாரியம்மாள் ரோகி நட்சத்திர விஷய
மாரியம்மாள் ரோஹிணி நட்சத்திரம். அருள்ஜோதி சதய நட்சத்திரம்.
அருள் ஜோதி சதய நட்சத்திர விஷய காயத்ரி ஆருத்ரா நட்சத்திர விஷய
காயத்ரி திருவாதிரை.
தெரியாம
விக்னேஷ் ரேவதி நட்சத்திரம்.
விக்னேஷ் ரேவதி நட்சத்திர விஷயம்.
ருத்விகா பூரம்.
ரிஸ்விகா பூர்வ நட்சத்திர விஷயம்.
பூரம். ராதாஜி திருவோண நட்சத்திரம்.
நடராஜன் பூர்வ நட்சத்திர விஷயம்.
திருவோண நட்சத்திரம். திரு திருவோணம் ஆ மகேஸ்வரி உத்திர நட்சத்திரம்.
திருவோணமா திருவோண நட்சத்திர விஷயம். மகேஸ்வரி உத்தர நட்சத்திர விஷயம்.
உத்தர நட்சத்திரம். கேசவ புனர்பூசம்.
எஸ் புனர்பூச நட்சத்திர விஷயம்.
ஸ்ரீ கணேஷ் பூரம்.
ஸ்ரீ கணேஷ் பூர்வ நட்சத்திர விஷயம்.
சுந்தர் உத்திரட்டாதி நட்சத்திரம். சுந்தர் உத்திரட்டாதி நட்சத்திரம்.
சுந்தர் உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
சுந்தரமூர்த்தி. சுந்தரமூர்த்தி.
சுந்தரமூர்த்தி நாம விஷயம்.
மணிகண்டன், சிவசங்கர், சிவசங்கர், கணபதி, ஆஷு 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 ம் ம் மா முத்துலட்சுமி முத்துலட்சுமி மாரியம்மாள், சர்மிதா, புனிதா புனிதா.
மணிகண்டன் சிவசங்கர் நாம விஷயம். கணபதி நாம விஷயம். ஆஷா ஆஷாவா ஆஷா நாம விஷயம். முத்துலட்சுமி நாம விஷயம். மாரியம்மாள் நாம விஷயம். சர்மிதா நாம விஷயம். புனிதா நாம விஷயம்.
இலக்கியா சதய நட்சத்திரம்.
இலக்கியா சதய நட்சத்திர விஷயம்.
இளவரசி கேட்ட நட்சத்திரம்.
இளவரசி கேட்ட நட்சத்திர விஷயம்.
ராஜாத்தி பரணி நட்சத்திரம்.
ராஜாதி பரண நட்சத்திர விஷயம்.
சுப்ரா
ஜென்ம நட்சத்திர விஷயம்.
ஆனந்த சித்திர நட்சத்திரம். ஆனந்த சித்திர நட்சத்திரம்.
ஆனந்த் சித்ரா நட்சத்திர விஷயம்.
தேவி அவிட்டு நட்சத்திரம். இங்கே பாருங்க.
தேவி அவிட்ட நட்சத்திர விஷயம்.
ஆ, புஷ்பலதா பூரா.
புஷ்பலதா பூர்வ நட்சத்திர விஷயம்.
கிஷோர் பூரட்டாதி.
கிஷோர் புரட்ட நட்சத்திர விஷயம்.
இங்கே பார்த்து சொல்லுங்க, அங்கே பார்த்து சொல்லக்கூடாது.
எங்கே பார்த்தா உனக்கு என்ன? அதுக்கு தனியாக காசு கொடுக்கல.
அங்கே பார்த்து சொல்லணும் சொல்லணும்.
ம் ராஜேஸ்வரி.
அங்கே என்ன வேடிக்கை?
ராஜேஸ்வரி உத்திரட்டா நட்சத்திர விஷயம்.
உத்திரட்டாதி. சாய் உத்திரட்டாதி.
சாய் உத்திரட்டா நட்சத்திர விஷயம். வைக்க முடியுமா?